அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
காதில் வண்டு ஓடுது, ஒரே சத்தமாகுது, என்னால் தூங்க முடியல, என்னால் எதுவும் வேறு எதுவுமே செய்ய முடியல, மனசு அது மேலேயே போகுது அப்படின்றாங்க. அதே நேரத்தில் ஒரு மணி அடிக்கிற சத்தம் கேட்குது அப்படின்ட்டு திருமூலர் சொல்கிறார். பத்து சத்தங்கள் வந்து ஒரு ஞானத்தில் போகிறவன் கேட்டாகணும், அப்போ தான் அவன் முழுமையான ஞானத்தை பெற முடியும் அப்படின்னு. தசநாதம், தசவாய்வு, மனிதனுக்கு பத்து நரம்பு, முப்ப எல்லா நாடி நரம்பு முப்பத்தாறாயிரம் நாடி நரம்பு, எழுபத்தாறாயிரம் நாடி நரம்பு இருக்குது. அதில் முக்கியமான நாடி பத்து நாடி. அந்த பத்து நாடியில் முக்கியமான நாடி தலையான நாடி மூணு நாடி. அந்த மூணு நாடிக்கும் தலையான நாடி அக்னிகலை நாடி, சுழுமுனை நாடி. இதில் சுவாசம் வந்து பயணம் பண்ணாத வரைக்கும் இவன் சராசரி மனுஷனாக வாழறான். இவனுக்கு எந்த மாற்றமும் தெரியல. ஆனால் இந்த பாடம் வாங்கி இந்த இடைகலை பிங்கலையிலையும் மூச்சு போய் அக்னி கலையிலையும் மூச்சு பாயும்போது இவனுக்கு காதுக்குள்ளே ஒரு வண்டு குடையிற மாதிரி ஒரு சவுண்டு வரும். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய அடர்த்தியான ஜொனையான இடத்துக்குள்ளே போகும்போது ஒரு உஸ்ஸுன்னு ஒரு சவுண்டு ஒன்று கத்தும், வண்டு கத்தும், அந்த மாதிரி சவுண்டு வந்துடும். அது சாதாரண முதல் பாடத்துலேயும் வரும் சிலருக்கு, சிலருக்கு ரெண்டாவது பாடத்துலேயும் வரும். ஆனால் பத்து சத்தமும் வரும். மணி அடிக்கிற சத்தம், யானை பிளற சத்தம், கடல் ஓசை சத்தம், இந்த மாதிரி சத்தங்கள் வரும். எல்லா சத்தத்தையும் கூட மனுஷன் ஓரளவுக்கு தாங்கிப்பான். இந்த இடி சத்தம் வரும். இது வந்தால் கொஞ்சம் தாங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும், பயம் வந்துடும் தன்னறியாமையே. அதை திருமூலர் சொல்கிறார். முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உரையும் அருள்நெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசன் உருவம். அந்த மாதிரி இடி சத்தம் வந்துச்சுன்னா ஈசன் நம்மளோட உறவு கொள்கிறான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் நமக்கு என்ன பண்ணுறோம், பயம் வருது, என்னால் படுக்க முடியல தனியாக, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த மாதிரி வந்ததுன்னு சொன்னாவே ஈசன் உங்களை நெருங்கி உறவு கொள்கிறான்னு முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றார்.
இல்லையா? இதெல்லாம் நம்ம உணர்றதில்லை, நம்ம தெரிஞ்சிக்கிறது இல்லை. தெரிஞ்சிக்காமல் நம்ம ஞானத்தில் பயணம் பண்ணி ஞானத்தை அடையிறது இல்லை. அடையாமல் ஏதோ ஞானம் மாதிரி வேஷம் போட்டுன்னுக்கிறோமே தவிர நம்ம உண்மையை உணர்றதில்லை. கடவுள் வழிபாட்டில் போனால் மாறுதல் வரணும். நீ இன்னைக்கு எப்படி போனியோ ஒரு இடத்துக்கு அதே மாதிரி இருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போக வேண்டிய வேலையே கிடையாது. ஆனால் நீ மாறணும், எல்லாத்துலேயும் மாறி இருக்கணும். மாறி இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போனதுக்கு பலன், அந்த பாடத்தில் வந்ததுக்கு பலன். அதனால் சொல்கிறாரு, முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த. நீ எப்படி ஆக போகிறேன்னு முன்னே உன் நீ படைக்கும் போதே உன்னை படைச்சிட்டான். நீ ஒன்றும் உன்னை படைச்சிக்கல, இனிமேல் தான் உன்னை படைச்சிக்கணும் நீ. ஆனால் இதுக்கு முன்னே படைக்கும் போதே உன்னை நீ எப்படி வாழ போகிற, நீ என்ன ஆக போகிறேன்னு இறைவன் படைச்சிட்டான் உன்னை. அதனால் சொல்லிட்டான், முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அருள் நெறி நாடில் மு இடியும் முழக்கமும் ஈசன் உருவம் கடிமலர் குற்றம் க மலை அது தானே. அது எப்படி இருக்குன்னா மலையை உடச்சி எடுக்கிற மாதிரி இருக்குமா. ஆமாம், அந்த சத்தம் அப்படி எடுக்கும்போது நம்ம தலை சிதற மாதிரி இருக்கும். இது நான் கூட கொஞ்சம் பயந்தான் அதில். அது வந்த உடனே வீட்டிலேருந்து எழுந்தெல்லாம் கூட ஓடி இருக்கிறேன். ஆனால் அந்த பயம் வ அது மாதிரி ஓடக்கூடாது, பயம் வரக்கூடாதுன்னு தான் நான் கொஞ்சம் முன்கூட்டியே எல்லாருக்குமே சொல்கிறது. இந்த மாதிரி பயம் வரும், பயப்படாதீங்கன்னு சொல்கிறேன் நான். இதெல்லாம் இல்லாமல் ஞானம்ன்றது வராது, கடவுள் வழிபாடுன்றது வராது. ஏன்னா அதனால் சொல்கிறார் அகஸ்தியர், விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்த முள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்த மான ஜோதி நீ ஆவா என்றார். இந்த உலகத்தில் உன்னை படைக்கும் போது எப்படி படைச்சானோ இறைவன் அப்படி ஆயிடுவ ஓசையோடையே வாழ்ந்தேனா. ஏன்னா ஜோதிக்கு கூட மனசை அடக்கிற ஆற்றல் கிடையாது, நாதத்துக்கு மனசை அடக்கிடும். அதனால் நாதத்தோட வாழுங்க அப்படின்றார். ஆனால் நாதம் வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை. சரியான பாதை சரியான குரு கிட்ட போகலன்னா அந்த நாதத்தெல்லாம் கேட்க முடியாது. சும்மானா வெளியே கேட்குற சவுண்டை தான் கேட்டுன்னு உள்ளே கேட்காது. உள்ளே ஒன்றுக்கு மட்டும் கேட்கணுன்னா அந்த மாதிரி போனீங்கன்னா தான் கேட்க முடியும்.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். ஸ்ரீ சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த பரம்பொருளை வணங்கி சில விஷயங்கள் ஐயா கிட்ட கேட்குறேன். ஐயா, நம்ம இந்திய திருநாடு வந்து எல்லா செல்வமும் இருந்திருக்குது ஆரம்பத்துலேருந்து, ஆன்மீகமும் இருந்திருக்குது. ஆன்மீகம் உள்ளது கண்டிப்பாக எல்லாம் உலகமே தெரியும். மற்ற மேலை நாடுலாம் வந்து பொரு பணமே பிரதானம். இங்கே நமக்கு ஆன்மீகம், ஆன்மீகவாதிகள், இப்போ ம மகான்கள், யோகிகள், பிரம்ம ரிஷிகள், முனிவர்கள், நம்ம இந்த மாதிரி குருகள், குருமார்கள், அற்புதமான மெய்ஞான குருகள்லாம் அதில் அவதாரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஒரு புனிதமான பாரத நாடு. இப்படிப்பட்ட நாடு குற்றம் இல்லாதே பிரச்சனையை சந்திக்குது.
பார்டரில் பிரச்சனை போயிட்டுருக்கு, நைட்டும் பகலும். அப்பாவி மக்கள் காலங்காலமாகவே இப்படி ஒரு சாபக்கேடு மாதிரி, அந்த மகாபாரதம் நடந்த மாதிரி, இந்த ராமாயணம் நடந்த மாதிரியே இந்த காலங்காலமாக ஓயாத இருக்குது.
ம் ம்
நம்ம வீரர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, சாப்பிட முடியல, ரெண்டு வாழைப்பழம் கொடுக்குறாங்களோ இல்லையா, அவங்க இருக்கிற இடம் எப்படி, அங்கே சமைக்க முடியுமா, அவங்க பசி எப்படி ஆத்துறது, அவங்க ப இருக்கணும், எனர்ஜி வேணும். இப்போ இது தேவையில்லாத விஷயம் நம்ம நாட்டுக்கு தான் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா சொன்னதும் அதுதான். இலங்கையும் நம்ம த இந்திய நாடும் ரொம்ப பிரசித்தி பெற்றது, அற்புதமான நாடுன்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு. இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் நீங்கணும். ஐயா கிட்ட நான் வேண்டுறேன், நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம், நம்ம வீரர்கள் எல்லாரும் நல்லபடியாக திரும்பி வரணும், பிரச்சனை இல்லாமல் அதெல்லாம் கொஞ்சம் அடங்கணும். அது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து ஐயா ரெண்டாவது ஐயா
சண்டையை பற்றிலாம் கவலைப்படாதீங்கம்மா. இப்போ நடக்கிற சண்டையை பற்றியோ இந்த உலகத்தை பற்றியோ தயவு செஞ்சு கவலைப்படாதுங்க.
ம்
ஏன்னா ஐயா சொல்லுவார், நல்லவன் எப்போ தெரியும், கெட்டவன் ஒருத்தன் இருந்தால் தான் அவன் கெட்டவன் பா, இவன் நல்லவன் பான்னு சொல்ல முடியும்.
ம் ம் சரிங்க ஐயா.
புரியுதுங்களா? இந்த இந்த நம்ம நாட்டில் ஆயிரம் பிரச்சனைகளாம், இந்த உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத பிரச்சனை எல்லாமே நம்ம இந்தியாவில் இருக்குது. ஆனால் இவ்வளோ பிரச்சனைங்க, இவ்வளோ ஜாதி, இவ்வளோ மதம் எல்லாம் இருந்தாலும் இந்த நாடு இன்னும் அழியாமல் முன்ன நோக்கி போகிற காரணம் என்ன?
ஆன்மீக கட்டமைப்பு, மகான்கள் சக்தி.
இந்த மாதிரி மகான்கள் இருக்கிறதுனால. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு சோதனையான காலகட்டம் வரும்போது தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க, இளைஞர்கள் இருந்து எல்லாரும் ஒன்று சேர்றான். என் நாட்டுக்காக நான் உயிரை கொடுப்பேன், என்ன நானும் வரேன் அப்படின்னு கூப்பிடுறதுக்கு காரணம் என்ன? அப்போ ஒன்று சேர்க்கறதுக்கு பிரிஞ்சு போன மனம் எல்லாம் ஒன்று சேர்த்துக்கு ஒரு வில்லம் ஓணும். அதை இந்த காலம் உருவாக்கி கொடுக்குது. இது சண்டை போடுறாங்களேன்னு பார்க்கறத விட இந்த சண்டையை வாய்ப்பாக பயன்படுத்தி நாம் எல்லாரும் ஒன்று சேர்றோம். என் நாடு எவனும் கையை தோட முடியாது, என் நாடு நினைச்சா யாரை ஒன்றா சாதிக்க முடியும், சந்திக்க முடியுன்ற தைரியம் இப்போ எல்லாருக்கும் கொடுக்குதுல்ல கொடுக்குதுல. இது அகிம்சை நாடா அப்படி சொல்லி சொல்லி ஏமாத்தி வச்சுக்கிறாங்க. இது உண்மையிலே அகிம்சை நாடா? அகிம்சை நாடுன்னா மகாபாரதம் போர் ஏன் நடந்தது, ராமாயணம் போர் ஏன் நடந்தது? நடந்திருக்க கூடாதுல்ல. அப்போ நம்மளை வந்து முட்டாளாக்குறான். இது அகிம்சை நாடு கிடையாது. அகிம்சை யாரு பேசணும்? ஒரு வீரன் மட்டும்தான் அகிம்சையே பேசணும். ஏன்னா அவன் மட்டும்தான் சண்டை போடாம சாதிக்க முடியும். நம்ம அகிம்சை அகிம்சை பேசி கோழைகளை உருவாக்கினுக்கிறோம். உனக்கு முன்னோர்கள் எப்படி வீரமா இருந்தாங்க? வெள்ளைக்காரன் சொல்றாங்க, வெள்ளைக்காரன் சொல்றான், இங்க உக்காந்துன்னு ஒளிஞ்சுக்கின்னு சொல்றான். நம்மளால என்ன பண்றான், கத்தி எடுத்துன்னு போறான். ஏன் தெரியாதா? அவன் சுட்ட அங்கிருந்து சொல்றானே, அவன் அந்த குண்டு நம்ம மார்ல பாயுமே, மார்ல பாஞ்சா சாவுமே அப்படின்னு அவனுக்கு தெரியாதா? அவனா அவ்வளோ முட்டாளா நம்ம முன்னோர்களை? தெரியும். அவன்கிட்ட அந்த ஆயுதம் இல்லை. ஆனா அவன் எதை நம்பி போனான்? அவன் சொல்றது தோட்டாடா, அங்க இருக்கிறவன் தோட்டாவை நம்பி வாழறான். ஆனா நான் நினைச்சேன்னா அந்த தோட்டாவோட வேகமா போய் அவன் தலையை சீவ முடியும். அவன் கத்தி வச்சு நிக்கிறான். அவனுக்குள்ள அந்த வீரம் இருந்தது. ஆனா நம்ம அகிம்சை நம்ம அகிம்சைன்னு சொல்லி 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 இந்த ஜனங்களை மடையனாகவும் சோம்பேறியாகவும் இந்த நாட்டை பிரித்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு போய் விட்டாங்க. இயற்கையிலேயே நமக்கு உ- அந்த உயிர் நாடியிலே வீரம்னு ஒன்று இருக்குதுமா. அந்த வீரத்தை உசுப்பேத்துறதுக்கே இந்த மாதிரி ஒருத்தன் வந்தால் தான் தெரியும். புரியுதுங்களா? அப்போ கெட்ட விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் நம்ம நாடே முன்னேறும், நம்ம நாடும் ஒன்றுபடும். அதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இந்த சண்டையை. நம்ம கலங்கவே வேணாம். இந்த சண்டையில இந்தியா எங்கேயோ போய் நிற்கும். சரிங்களா? ஒன்றும் ஒரு சேதாரமும் ஆகாது. தன்னோட சுயபலம் என்னன்றத ஒரு காட்டக்கூடிய ஒரு நேரம். அதான் சொன்னேன் இல்லையா, தனி மனுஷன் வாழ்க்கையிலையும் ஒரு சோதனை வரும்போது நிமிர்ந்து எப்படி நிற்கணுமோ, இந்த நாட்டுக்கு சோதனை வரும்போது இந்த நாடே ஒன்று சேர்ந்து நிற்குது இல்லையா, அந்த ஒன்றை பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா.
கண்டிப்பாக.
சரிங்களா? அதை இறைவனா ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்குறான். இது ஒரு வாய்ப்பு தான், சண்டையாகவே எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கு ஒரு வாய்ப்பு, நம்ம எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு.
சரிங்க.
ஜாதியாகவும் மதமாகவும் பிரிஞ்சிட்டோம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைப்பா. என் நாடு எனக்கு முக்கியம். நான் கிறிஸ்துவன், நான் ஒரு கிறிஸ்துவன், இயேசு கும்பிடாம வாழ்ந்துட முடியும். நான் ஒரு இந்து, சிவனை கும்பிடாம வாழ முடியும். நான் ஒரு முஸ்லீமு, அல்லாஹ்வை கும்பிடாம வாழ முடியும். ஆனா இந்த நாடுன்னு ஒண்ணு இல்லாம இங்க வாழ முடியுமா? அப்ப கடவுளோட பெருசு எது? இந்த நாடு. இந்த நாடுன்னு ஒண்ணு இல்லைன்னா கடவுளை நீ எப்படி கும்பிடுவ? கும்பிட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அப்போ எனக்கு கடவுளை கும்பிடுறதும் இந்த நாடு இல்லாம கும்பிட முடியாது. எல்லாத்துக்கும் அடிப்படை ஒரு தேசம். அந்த தேசமே எதுல இருக்குதுன்னா நம்ம முன்னோரோட வீரத்துல இருக்கு. அந்த வீரம் வீரத்தை வெளிக்காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அந்த வீரத்தை வெளிக்காட்டி இந்தியா அந்த உலகத்துக்கு பாஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அது போய் நிற்கும். கண்டிப்பா நடக்கும். சரிங்களா?
ஐயா, ஐயா நம்ம ஐயா வந்து நான் பாறையில் விதைக்கிறேன் விதை, என்னாலே யாரும் எட்டல, அது ஒரு கவலை. அந்த மாதிரி ஐயா வருத்தப்பட்டது உண்டு. எனக்கு அப்புறம் ஐயா வந்து ஒரு சீடனாக இருந்திருக்கிறாரு. எப்படி சீடனாக இருந்திருக்கிறாருன்னா, ஐயா கிட்ட ரெண்டு குரு இல்லையா அவருக்கு.
ம்
ஒரு குரு வந்து இவர் இருக்கும்போது இவர் காலகட்டத்திலையும் இருந்திருக்கிறாரு.
ம்
ஒரு எத்தனை சில உபதேசங்கள் வாங்கினாருன்னு நினைக்கிறேன் கணேஷ் ஐயா கிட்ட. அந்த உபதேசத்தை வச்சே இன்னும் இருக்கா இன்னும் இருக்கா இன்னும் இருக்கான்னு அவர் இன்னும் தேடி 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 நிறைய ஆராய்ஞ்சு தனக்குள்ளே அதை சித்தியாக்கி அவர் கண் கூடவே இங்கேருந்து ஊத்துக்கோட்டை போயிட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஊத்துக்கோட்டை போயிட்டு மாதம் ஒரு தரம் அவர் ஆட்டின சொற்பொழிவை பார்த்து அவரே அசந்து போயிருக்கிறாருன்னு ஐயாவே சொல்லியிருக்கிறாரு. இப்போ அப்படி ஒரு அற்புதமான சீடராகவும் ஐயாவுக்கு ஐயா இருந்திருக்கிறாரு கணேஷ் ஐயாவுக்கு. அவர் இதுலேயே குருவாகவும் உலகம் போற்ற அளவுக்கு குருவாகவும் ஐயா பிரதிபலிச்ச பழிச்சிட்ருக்காரு.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஒரு சதாசிவமான ஒரு ஆதி மூலனே வந்து அவருக்கு ஒரு சீடனாக வந்து இருந்தது அவருக்கு தெரியாதா? இல்லை சில குருமார்களை வந்து கூட இந்த ம மனமும் இந்த மாயையும் விடலையா? இது என்ன? அதை பற்றி கொஞ்சம்.
மாயைக்கு முன்னாடி யாருமே துச்சம். அது எதை வேணா பண்ணி காட்டிடும்.
இதை யாரையோ வந்து தப்பா சொல்றதுக்காக சொல்ற விஷயங்கள் இல்லை. ஐயா வந்து ஆன்மீகவாதி, ஒரு மகா ஞானி. அப்போ அவர்கிட்ட போய் ஆன்மீகத்தை பற்றி மட்டும் பேசினா விளக்கெல்லாம் கொடுக்குறாரு, அதோட முடிஞ்சிச்சா? ஆன்மீகம்லாம் எனக்கு தெரியாது சாமி, என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, அது எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியல. அப்போ அதுக்கு ஒரு வழி கேட்டாலும் ஐயா சொல்லுவார். அப்போ இகத்திலையும் அவரோட வாழ்க்கை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு, பரத்திலையும் அவரோட வாழ்க்கையை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. எங்கேயுமே இது போதும் நுனிப்புல் மேயிற மாதிரி அவர் போனதே கிடையாது. எதுவாக இருந்தாலும் இதோட ஆழம் என்ன, இதோட அகலம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியணும். அதை தெரிஞ்சு அதை விட்டுடணும். ஐயா கற்றுக்காத விஷயம் இல்லை. அவர் பாக்ஸிங் தெரியும், கம்பு சத சுற்றுவார், இவ்வளவும் பண்ணவர். இப்போ என்ன பண்ணாரா? இவ்வளோ கற்றுக்கினாரு, அதோட ஆழம் என்ன வரைக்கும் போனாரு. ஆனால் போனதோட விளைவு இது எதுவுமே ஒன்றும் இல்லைன்னு எப்போ தெரிஞ்சதோ எல்லாத்தையும் தூக்கி போட்டார். இப்போ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு, இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் ஒன்றுமே இல்லை, எல்லாம் போய் இப்போ ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் உண்மைன்னு எனக்கு தெரியுது. ஆனாலும் அது உண்மைன்னு சொல்ல முடியல. அதோட ஆழம் என்ன, அது உண்மையானு நான் என்னோட வாழ்நாள பார்த்தாக்கணும் அப்படின்னு ஆன்மீகத்திலையும் அவர் பரிபூர்ணமாக இறங்குறதோட விளைவு குடும்பத்தை மறந்தார், தன்னை மறந்தார், எல்லாத்தையும் மறந்து முழுமையாக அறிஞ்சு உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வெளியவே வந்தார். புரியுதுங்களா? இந்த பக்குவம் எல்லாருக்கும் வாய்க்காது. ஐயாவோட குருநாதர் கணேச சுவாமிகள் அவர்கிட்ட போய் கேட்டோம்னா ஆன்மீகத்தை பற்றி கேட்டால் அழகாக சொல்லுவார். ஆனால் என்னோட பர்சனல் லைஃப்ல எனக்கு ஒரு பிரச்சனை, ஏதாவது சொல்லுங்கம்மா, தெரியல, எனக்கு தெரியாதுப்பா, அவரை போய் கேட்டுக்கு பண்ணுவார். புரியுதுங்களா?
ம்.
அப்போது இப்படி தான் இருந்தது ஆன்மீகம். அந்த மரபை வச்சுட்டு ஒரு ஞானி சராசரி மனுஷனுக்கும் வழிகாட்டணும், ஒரு கலங்கரை விளக்கம் இந்த உலகத்துக்கு.
கண்டிப்பா.
எதுவாக இருந்தாலும் விடை தெரியணும். விடை தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க அந்த சந்தேகத்திலேருந்து வெளியவே வர முடியும். அந்த விடை தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு ஆன்மீகத்துக்கு முன்னேற்ற முடியும் தான் இப்படி ஒரு கேள்வி பதில் தொகுப்பே வச்சார். எல்லாரும் அவங்களே வருவாங்க, அவங்களே பேசுவாங்க, அவங்களே போய் வந்துருவாங்க. கேள்வி பதில் தொகுப்பு எங்காவது நடந்ததா?
இல்லை.
முதல் முதல்ல அதை பப்ளிக்கில் கொண்டு வந்தது ஐயா மட்டும்தான். அப்போ இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? இறைவனை உணர்ந்தால் நான் பேச போறதில்ல, கேள்வின்னு ஒன்று இருந்தால் பதில் ஒன்று இருக்கும். அவரோட தாட் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, அவரோட கருத்து பாருங்க. அங்க இங்க பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆமா ஐயா,
கேள்விகள் இருந்தால் பதில்ன்றது உலகத்துல இருக்குது. அந்த உலகத்துல இருக்கிற பதிலை இறைவன் கொடுப்பான் எனக்குன்னு தைரியமா மேடையில் ஏறி உக்காஞ்சாரு. இந்த தைரியம் இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது. புரியுதுங்களா? அப்போ எல்லாத்தையும் வாழ்ந்து பார்த்த ஒருத்தரால மட்டும்தான் விளக்கமே சொல்ல முடியும். அப்போ அந்த அந்த நிலை இல்லைன்னு சொன்னா யார் வேணா நம்மளை வளைச்சிருவாங்க.
கண்டிப்பா.
அப்படி ஒரு நிலை அவருக்கு வந்ததுனால தான் இவரோட உண்மை நிலை என்னன்றது அவருக்கு புரியல.
இந்த உலகம் ஃபுல்லா.
ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல. சரிப்பா நீங்க எப்படியோ பண்ணிங்கப்பா, அதை எடுத்து சொல்லக்கூடிய அதை வழிகாட்டக்கூடிய இடத்துல அவர் இல்லை.
சரிங்களா? ஏன்னா நடைமுறையில ஆயிரம் சிக்கல் இருக்குது. ஆன்மீகன்றது வேற. ஆனா ஆன்மீகம் யார்கிட்ட பண்ணிக்கிறோம்? உலக மக்கள் கிட்ட தானே பண்றோம். அப்போ உலக மக்கள் எப்படி இருப்பாங்க? சராசரி மனுஷன் மாதிரி தானே. அப்போ அவங்க கிட்ட இருந்து ஒரு பிரச்சனை வரும்போது நீ எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு அங்க தெரிஞ்சிருக்கணும். தெரியலன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு தடுமாற்றங்கள் அங்க வரும். இப்போ நமக்கும் எவ்வளோ விஷயத்த பண்றோம், எவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணோம்.
கண்டிப்பா
ஆனால் எங்கேயாவது சோர்ந்து போய் நின்னுமா?
இல்லை.
இல்லையே. எல்லாத்தையும் அடிச்சு உடச்சுன்னு போய் நிற்கிறோமே. எதுக்காக? உண்மைன்னு என்கிட்ட ஒன்று இருக்குது, அந்த உண்மை என் கூட இருக்கிற வரைக்கும் என்னை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தைரியம் இருக்கிறனால தான் போகிறோம். அந்த தைரியம் இல்லைன்னா தடுமாறிடுவோம். அந்த தடுமாற்றம் அங்கே வந்ததோட விளைவு தான் தெரியல. அப்போது ஆன்மீகவாதினா என்னன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரியணும், அந்த ஞானம் அவங்களுக்கு காட்டி கொடுக்கணும். வெறும் இறைவனை பேச்சின்னு இந்த உலகத்தில் திருப்புகழும் திருமந்திரமும் திருவாசகமே படிச்சு இதுதான் ஆன்மீகம்னு இருந்த உலகத்துல இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைப்பா. மனுஷனோட மனுஷனை ப மனசை படிக்கிறது மட்டும்தான் ஆன்மீகம்னு ஒரு புது ஆன்மீகத்தை இந்த உலகத்துல உருவாக்கணும் ஒரே ஒருத்தர் நம்ம குருநாதர் தான். மனம் சரியில்லாத மந்திரம் படிச்சு என்ன ஆயிட போகுது? மனம் சரியில்லாத திருவாசகம் படிச்சு என்ன ஆயிட போகுது? மனம் சரியில்லாதவன் எதை படிச்சா என்ன ஆயிட போகுது? எதை படிச்சாலும் அவனுக்கு முதல்ல வேண்டியது அவன் மனம்தான். அப்ப இந்த மனம் சீராகாம அவன்கிட்ட போய் இறைவனை பத்தி பேசி என்ன சாதிச்சிட போறான்? இறைவனை பாத்திர முடியுமா? பார்க்கவே முடியாது. அப்ப அதை தான் இறைவனை பத்தி ஐயா பேசாம மனுஷனோட மனம்தான் முக்கியம். அந்த மனம் எப்போ கோயில் ஆகுதோ அப்பதான் இறைவனே அவனுக்கு புரியும் அப்படின்னு சதா சர்வகாலமும் உன் மனசை பார்த்துக்கப்பா, மனசை விட்டுடாத. அது நாலு கால குதிரை இல்லை, ஊர்ல பக்கத்துல நாலு கால குதிரை, உன் மனசுக்கு பன்னெண்டு கால குதிரை. இந்த சாதாரண குதிரையை பிடிக்க முடியாதுன்னு இந்த பன்னெண்டு காலை விட்டனா நீ கெட்ட. அப்போ இந்த மனசை எப்படி பழக்கணும்? எதுல போய் நிக்கலாமா? தூக்கி போட்டு மிதிக்கும். அப்ப என்ன பார்ப்பான்? உறவாடி கெடு. உறவாடி கெடுக்கிறது எதுன்னு இந்த உலகத்துக்கு இன்னும் புரியல. அடுத்தவனை கெடுக்கிறான் உறவாடி, கூட இருக்கிறவனை கெடுக்கிறான், தன்னை நம்பினவனை கெடுக்கிறான். அது இல்லை. உறவாடி கெடுப்பது யாருக்காகனா இந்த மனசை தான் சொல்லிக்கிறாங்க. உன் மனசை உறவாடி கெடு. ஏன் நேரம் போய் நின்று பாத்துறான்? ஒண்ணு உனக்கு பித்து பிடிச்சிரும். இந்த மனசோட உதவி இல்லாம நீ யாருன்னு உணர முடியாது, இறைவன் யாருன்றதை உணர முடியாது. அப்போ நீ இந்த மனசோட துணை கொண்டு தான் இதை உணர முடியும். அப்போ நீ யாரு கூட உறவாடி கெடுக்க முடியும்? உன் மனசு கூட உறவாடி உன் மனசை கெட்டால் மட்டும்தான் சிவ சொத்தா அது மாறும்.
அப்போது நம்ம ஆன்மீகத்தில் போகிறவங்க இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாதான் உண்மையில நிற்க முடியும். அந்த உண்மையில நின்னா மட்டும்தான் மேல்நிலைக்கே போக முடியும். அது எவ்வளோ பேருக்கு புரிஞ்சுக்குதுன்னு தெரியல. ஆனால் எல்லாரும் உணர்த்துக்குன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ பேசுகிறோம். ஐயா இவ்வளோ காலம் பேசுனதும் அதுக்காக தான். சரிங்களா? ஞானம்ன்றது அடைய முடியாத பொருளை, அது சராசரி மனுஷனாலே முடியும். ஆனால் ஒரே ஒரு பொருள் வேணும், மனம் பரிசுத்தமாக ஆகணும். அதில் கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கணும். தான் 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 நினைக்காம இருக்கணும். அது இருந்தால் அவங்களாலே முடியுமா? அதை கொண்டு போகிறதுக்கு அவர் பட்ட பாடு, அவர் இழந்தது சொல்லி மாளாது. சரிங்களா? அதனால தான் அதெல்லாம் எப்படி அதை ஃபேஸ் பண்ணி வந்தாருன்றது தான் அந்த மன உறுதி. அப்போ மன உறுதி இருந்தால் மட்டும்தான் மகேசனோட காட்சியே கிடைக்கும். வெறும் பாடம் ஊர் போய் சேராது. இதை நான் ஏன் திரும்ப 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 சொல்கிறேன்னா, பாடம் வாங்கிட்டேன் பாடம் வாங்கிட்டேன் பாடம் வாங்கிட்டேன்னா ஒன்றும் இல்லை. பாடம் பண்ணுறது இந்த மனசை சாகடிக்கிறதுக்காக தான். இந்த மனம் நாளைக்கே செத்து போச்சுன்னா நாளையிலேருந்து நம்ம பாடம் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. மனம் சாகிற வரைக்கும் பாடம் வேணும். மனம் செத்தா பாடம் தேவையில்லை. மனம் செத்தவன் ஏக்கமே இல்லையே. சாமி நான் இவ்வளோ நாள் பாடம் பண்ண சொல்ல வேண்டிய வேலை இல்லையே, செத்து போச்சே. செத்து போன ஒன்று காலம் கடந்து நிற்க போகுது. புரியுதுங்களா?
ஆமாம்.
அப்போ பாடம் பண்ணக்கூடிய இந்த உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஒன்று, இறைவன் உழைப்பு பார்க்குறான். அந்த உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. நான் ஊரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், வெள்ளை வேஷ்டி கட்டி நான் நல்லவன் சொல்லலாம். அவனுக்கு தெரியும் நான் நல்லவனா யோகினா அயோகினான்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா உலகம் வெளியே பார்க்குது, அவன் ஒருத்தன் மட்டும்தான் உள்ள பார்க்குறான். அவங்கிட்டேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஏமாத்திக்கலாம். ஏமாத்துற காலம்லாம் கொஞ்ச காலமா. உண்மை மட்டுமே இங்கே சத்தியமா நிற்கும். மற்றதெல்லாம் காட்டாற்று வெள்ளம் மாதிரி அடித்து காண போயிடணும். சரிங்களா?